எனக்கு அருமையானவர்களே, நீதிமொழிகள் பத்து ஆறின்படி நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும், கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும் என்றபடி கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆம், சங்கீதம் ஐந்து பன்னிரண்டு சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வார் என்று. அப்படியே கர்த்தர் உங்களை தம்முடைய ஆசீர்வாதத்தினாலே சூழ்ந்து கொள்வாராக. உங்களுக்கு எதிராக என்ன ஆயுதம் வந்தாலும் ஒன்றும் வாய்க்காமல் போகும்படியாக கர்த்தர் தாமே உங்களை சூழ்ந்து கொள்வாராக. யோபினுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது அவன் நீதிமானாய் பரிசுத்தவானாய் இருந்தான். ஆகையினாலே கர்த்தர் அவனை பாதுகாத்தார். அதை பொறுக்க கூடாமல் பிசாசு தேவனுடைய சன்னதியில் வந்து நின்று சொன்னான். யோபு ஒன்று பத்திலே நாம் பார்க்கிறோம், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று என்று கதறுகிறான். அவனால அந்த ஆசீர்வாதத்தை பொறுக்க முடியல. நீர் அவனை சுற்றி இருக்கிறீரே, அவனுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்திருக்கிறீரே, அவன் பெரிய ஐஸ்வர்யவானா இருக்கிறானே என்று துடிக்கிறான். ஆம் பிரியமானவர்களே, அப்படிதான் ஆண்டவருடைய பிள்ளைகள் மீது ஆசீர்வாதங்கள் இறங்குகிறது. கர்த்தர் யோபை மாத்திரம் அல்ல, அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். அப்படிதான் உங்க சந்ததியும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக இன்றைக்கு தம்முடைய தயவை இரக்கத்தை உங்கள் மீது காட்டுகிறார். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்றிலே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் உன்மேல் ஆவியையும் உன் சந்தானத்தின் மீது ஆசீர்வாதத்தையும் ஊற்றுகிறார். ஆம், சந்தானத்தையும் ஆசீர்வாதத்தினாலே நிரப்புகிற தேவன்தான் உங்கள் நடுவிலே இருக்கிறார். பிரியமானவர்களே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்றபடி பரிபூர்ணமாக உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறார். நீதிமொழிகள்ல நம்ம பார்க்கும்போது கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாயை நீங்கள் எந்த பாதையில் போகிறீர்கள் என்பதை காட்டி கொடுத்து விடுகிறது. துன்மார்க்கன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவரை அறியாதவன், அவன் செய்கிற காரியம் என்ன? சங்கீதம் அறுபத்தி நான்கு எட்டிலே நாம் பார்க்கிறோம், அவர்கள் தள்ளப்பட்டு கீழே விழும்படி அவர்கள் நாவுகளே அவர்களை கெடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
இந்த நாக்கு எவ்வளோ பொல்லாததாக இருக்கிறது பாருங்கள். நமக்கு எதிராக யாராவது வரும் பொழுது, இன்னும் நமக்கு கோபம் வரும் பொழுது, சில சமயங்களிலே நம்முடைய வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருக்கிறது தான் நலமாக இருக்கிறது. உங்களை ஆண்டவருக்கு முன்பதாக எவ்வளவு தாழ்த்த முடியுமோ அவ்வளவு தாழ்த்துங்கள் பிரியமானவர்களே. நம்முடைய நாவே நமக்கு விரோதமாக எழும்புகிறதாக இருக்கிறது. நாம் எவ்வளோ அதிகமாக ஆண்டவரால் நிரம்பி இருக்கிறோமோ அவ்வளோ அதிகமாக ஆண்டவர் நம் நாவையும் பயன்படுத்துகிறார். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய நாவினால் எதையாவது சொல்லிவிடாதபடிக்கு கர்த்தரால் நிரம்பிக் கொள்வோம் பிரியமானவர்களே. ஆகையினால்தான் இயேசு சொல்லுகிறார் மத்தேயு ஐந்து ஐந்திலே, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது நமக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அப்படித்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் சிரசின் மீது ஆசீர்வாதங்கள் தங்கும்படி செய்ய போகிறார். ஆண்டவரே, நீ சொன்னபடியே உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும்பா, ஆசீர்வதியும். ஒவ்வொருடைய சிரசின் மீதும் உம்முடைய ஆசீர்வாதங்கள் இறங்குவதாக, இறங்குவதாக. ஆண்டவரே, கொடுமை தீமை ஒன்றும் அவர்களிடத்திலே காணப்படாதபடிக்கு ஆசீர்வதியும் அப்பா, ஆசீர்வதியும். நீதிமானை நீர் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறீரப்பா. அவர்களை சுற்றிலும் வேலி அடைக்கிறீர், வீட்டை ஆசீர்வதிக்கிறீர், வீட்டாரை ஆசீர்வதிக்கிறீர், அவர்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறீர். அந்த ஆசீர்வாதம் பிள்ளைகள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. எனக்கு ஆசீர்வாதமே இல்லையே, நான் கடன்ல மூழ்கி இருக்கிறேனே என்று சொல்லுகிற பிள்ளைகளை விசேஷமாக இன்றைக்கு ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. நீதியாய் வாழ்கிற உமது பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் லஞ்சம் வாங்காமல் ஆண்டவரே உண்மையாய் நடந்து கொண்டிருப்பதை நீர் அறிந்திருக்கிறீரப்பா, அறிந்திருக்கிறீர். அதற்கு எல்லாம் சரியாக உமது பிள்ளைகளை ஆசீர்வதியோப்பா, ஆசீர்வதியோப்பா, ஆசீர்வதியும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்றபடி உமது பிள்ளைகளுக்கு பரிபூர்ணம் இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும்.
அப்பா, நீர் அப்படியே உமது பிள்ளைகளை நினைத்து ஆசிர்வதிக்கிறதற்காக உமக்கு நன்றி. கஷ்டத்துல இருக்கிற உமது பிள்ளைகள் இனிமேல் இப்படிப்பட்ட பாதையில போகக்கூடாதப்பா. ஆசீர்வாதத்தை அனுபவிக்கட்டும், செழிப்பை அனுபவிக்கட்டும். ஆண்டவரே, அவர்களை சூழ்ந்து கொள்வீராக. உம்முடைய ஆசீர்வாதத்தினால் சூழ்ந்து கொள்வீராக. ஒரு தீங்கும் ஒரு பொல்லாத பிசாசும் அவர்கள்கிட்ட நெருங்காதபடி ஆசீர்வதிப்பீராக. அப்படியே செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புவீர்களானால் குடும்ப ஆசீர்வாத திட்டத்திலே இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளை, சின்ன வாலிப பிள்ளைகளை இளம் பங்காளர் திட்டத்திலே இணைத்து ஆசீர்வாதத்தை அவர்கள் பெறும்படியாக வழி செய்வீர்களாக. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. உங்கள் சிரசின் மீது, உங்கள் பிள்ளைகளுடைய சிரசின் மீது ஆசீர்வாதம் நிறைவாக இறங்குவதாக. God bless you.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணார். அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிச்சு.
எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் இருபத்தி ஒன்று, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஆறு.